தமிழக எம்பிக்கள் நாகரிகமற்றவர்கள், ஜனநாயக விரோதமானவர்கள் என பேசிய ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திரா பிரதானை கண்டித்து போச்சம்பள்ளியில் ஐம்பதற்கும் மேற்பட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தினர் உருவப்படத்தை எரித்து ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி நான்கு வழிச்சாலையில் பர்கூர் ஒன்றிய செயலாளர் சாந்தன் தலைமையில் ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திரா பிரதானை கண்டித்து ஐம்பதற்கும் மேற்பட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தினர் உருவப்படத்தை எரித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாவது அமர்வு தொடங்கிய உடனேயே தமிழ்நாட்டுக்கு கல்வி நிதி மறுப்பு விவகாரத்தை கையில் எடுத்த திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடும் அமளியில் ஈடுபட்டனர். இதற்கு பதில் அளித்த மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திரா பிரதான், பாரதிய ஜனதா கட்சி ஆளாத மாநிலங்களான கர்நாடகா, இமாச்சல பிரதேசத்திலும் தேசிய கல்விக் கொள்கை ஏற்கப்பட்டுள்ளது. தேசிய கல்விக் கொள்கை மூலம் இந்தி திணிக்கப்படுகிறது என்பது தவறானது. தமிழ்நாட்டு மாணவர்களை திராவிட முன்னேற்றக் கழகம் தவறாக வழிநடத்தி அரசியல் செய்கிறது. தமிழ்நாட்டு மாணவர்களின் எதிர்காலத்தை மாநில அரசு பாழடித்து வருகிறது. தமிழக எம்பிக்கள் நாகரிகமற்றவர்கள், ஜனநாயக விரோதமானவர்கள் என்று தெரிவித்தார். தமிழக எம்பிக்கள் நாகரிகமற்றவர்கள், ஜனநாயக விரோதமானவர்கள் என பேசியதை கண்டித்து போச்சம்பள்ளியில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சுமார் அரை மணி நேரம் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தால் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதேபோல் ஊத்தங்கரை நான்கு ரோடு பகுதியில் ஒன்றிய மற்றும் நகர திமுக சார்பில் மத்திய மந்திரி தர்மேந்திர பிரதானை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அமைச்சரை கண்டித்து கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின் ஆர்ப்பாட்டம் முடிவில் அவருடைய உருவப்படம் கொளுத்தப்பட்டது. ஊத்தங்கரை தெற்கு ஒன்றிய செயலாளர் ரஜினி செல்வம், பேரூராட்சி தலைவர் அமானுல்லா, நகர செயலாளர் தீபக், அவைத்தலைவர் தணிகைக்குமரன், பொருளாளர் கதிர்வேல், நிர்வாகிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.